வணக்கம். Lithesh Karudan YouTube சேனலுக்காக வணங்குகின்றோம். நமது அசோக் நகர் செட்டி வீதி அருள்மிகு ஸ்ரீ வனபத்ரகாளியம்மன் திருக்கோவில் கோயம்புத்தூர் உள்ள எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வனபத்ரகாளியம்மனின் திருஅருளோடு இந்த சேனலுக்காக கூறுகின்றோம். நமது திருக்கோயிலில் தொழில் தடைக்கும் திருமண தடைகளுக்கும் சந்தான பாக்கியத்திற்காகவும் நமது திருக்கோயிலில் எண்ணற்ற பரிகார பூஜைகள் உள்ளது. செய்வனை கோளாறுகளுக்கும் பரிகார பூஜை உள்ளது. அதுபோல் சந்தான பாக்கியத்திற்கு ஆடி மாதம் 3ஆம் வெள்ளிக்கிழமை அன்று நமது திருக்கோயிலில் சந்தான பொம்மை ஒன்று வாங்கி வைப்பார்கள், குழந்தை பொம்மை. அது வாங்கி வைத்து வழிபாடு செய்வோம். 3 நாட்கள் கழித்து அவர்களிடமே கொடுப்போம். சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதிசீக்கிரத்தில் சந்தான பாக்கியம் கிடைத்து அவர்கள் அந்த வழிபாட்டை நமது அன்னையின் கோயிலில் வந்து செய்வார்கள். அதுபோல் நமது திருக்கோயிலில் திருமண தடை உள்ளவர்கள் அம்மனுக்கு பொட்டுத்தாலியும் துணியும் சேரியும் வணங்கி கொண்டு செய்வார்கள். அதை நிறைவேறிய உடனே நமது அன்னைக்கு வந்து செலுத்தி வேண்டுதல்களை செலுத்துகிறார்கள். அதுபோல் நமது திருக்கோயிலில் செய்வனை கோளாறு உள்ளவர்கள் வந்து நமது அன்னைக்கு 3 கனிகள் சூலத்தில் குற்றி வேண்டிக் கொள்வார்கள். பல பிரச்சனைகளை நீக்கி, பல செய்வனை கோளாறுகளை நீக்கி நம் அன்னை அருள் புரிந்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து, அந்த செய்வனை பிரச்சனைகளை தீர்த்து அவர்களுக்கு நல்வழி புரிந்துள்ளார்கள். அதுபோல் சந்தான பாக்கியத்திற்கு கூறியது போல் தொழில் பிரச்சனை உள்ளவர்கள் இங்கு வந்து அவர்கள் சந்தனமும் குங்குமமும் பன்னீரும் வேண்டிக் கொள்கிறார்கள். அந்த வேண்டுதலோடு அவர்களுக்கு தொழில் பிரச்சனை நீங்கி அது சிறப்பான முறையில் அபிஷேகம் செய்து வந்து கொண்டிருக்கிறோம். தொழிலில் பிரச்சனைகள் உள்ளவர்கள் இந்த வேண்டுதலை செலுத்தி அன்னையின் அருள் பெறுகிறார்கள். இதுபோல் நமது திருக்கோயிலில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கு இட்டு வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகளும் பிரச்சனைகளும் நீங்கி அன்னையின் அருள் பெறுகிறார்கள்.